ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டீம் கார், ஸ்டீம் டிராக்டர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா ஸ்டீம் காரோட விலை ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு ஈக்குவலாக இருந்தது. அதோட ஸ்டீம் காரோட மெயின்டெனன்ஸும் அதிகம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஸ்டீம் மூலமாக இன்ஜினை ரன் பண்ண வைக்க முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தண்ணியை ஹீட் பண்ணி ஆவியாக மாற்றுறதுக்கு நம்ம ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு பதிலாக நாங்கள் இதை யூஸ் பண்ண போகிறோம். நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட்காக ஏர் கம்ப்ரஸர் டேங்க் ரெடி பண்ணோம். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இதில் வந்து மீட்டர் இருக்குது, ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்ட்டு காட்டும். அதோட ரெண்டு பக்கமும் வால்வு இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னா ப்ரெஷர் வெளியேறதுக்கு ப்ரெஷர் ரிலீஃப் வால்வும் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உள்ளே தண்ணி ஊற்றிட்டு அடியில் தீய வைக்க போகிறோம். நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற அடுப்பை தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா வச்சுட்டு இதுக்கு மேலே இதை வச்சோம்னா இது வந்து ஆடிக்கிட்டே இருக்குது. அதுக்காக இந்த பிளேட்டை வச்சுட்டு இங்கனக்குள்ளே ஒரு பிளேட்டு மாட்டியிருக்கோம். இது எதுக்குன்னா, இதை வச்சோம்னா கரெக்டாக ஆடாமல் நிற்கிறதுக்காக. இப்போ நம்ம அடியில் தீய வச்சுருக்கோம்.
ஏய்,
இதில் நம்ம கொஞ்சம் தண்ணியை ஃபில் பண்ணணும். அதுக்கு இதை நம்ம தண்ணியை கழட்டிட்டு உள்ளே ஊற்றிடுவோம்.
ஐயோ, புடுங்கிருச்சே.
இதை நான் ஓப்பன் பண்ணி விட்றேன்டா. ஹீட்டில் வந்து அந்த மீட்ரு இலகி அந்த மீ நீடில் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதோட சைடில் ஒரு ஓட்டை இருக்கனால அந்த ஓட்டையில் வந்து ஸ்டீம் லீக் ஆகுது. ஸ்டீமோட ப்ரெஷர் நல்லா இருக்குது. இதில் வேறு ப்ரெஷர் வச்சு நம்ம இன்ஜின்லாம் ரன் பண்ண வைக்க முடியாது. அதுக்கு பதிலாக ஏரில் வேலை செய்கிற அந்த ட்ரில்லிங் மிஷினை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அந்த ஸ்டீமை வச்சு இது ரன் ஆகுதான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இப்போ அங்கே தண்ணி ஹீட் ஆகி வந்து ஸ்டீம் வெளியேகிட்டு இருக்கு. நம்ம அந்த ஓஸ் மூலியமாக அந்த மிஷினை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அமைக்க வைப்போம்.
மாற்றி சுற்றி பாரு, மாற்றி சுற்றி பாரு.
அதை ஸ்டீம் மூலமாக இந்த ட்ரில்லிங் மிஷின் வந்து வேலை செய்ய வச்சோம். இப்போ வந்து அதை வச்சு நம்ம current எடுக்க முடியுமான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்கக்குள்ள ஒரு மோட்டரும் அந்த மோட்டர்லேருந்து ஒரு லைட் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இந்த மோட்டர் வந்து சுற்றுச்சுன்னா அது மூலம் லைட் எரியும். இப்போ இந்த ஸ்டீம் மூலமாக நம்ம இந்த மோ இந்த லைட் எரிய வைக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணதை வச்சு current ப்ரொடியூஸ் பண்ண முடியுதான்னு பார்க்க போகிறோம். பாய்லர்லேருந்து ஸ்டீமை நம்ம ஏர் ட்ரில்லிங் மிஷினுக்கு அனுப்புகிறோம். அந்த ஏர் ட்ரில்லிங் மிஷின் வந்து ஒரு மோட்டரில் கனெக்ட் பண்ணியிருக்கு. அந்த மோட்டரை சுற்றுறது மூலமாக நம்மளுக்கு அந்த லைட் வந்து எரியும். இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்மளால் ஸ்டீம் மூலமாக current ப்ரொடியூஸ் பண்ண முடியுது.
மைக்கு பக்கத்தில் சவுண்டு கேட்குது.
ம்.
இது ரொம்ப பெரிய ப்ராசஸ் தான். இதை வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணோம்னா ஒரு ஜென்ரேட்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம். வீட்டுக்கு கரண்ட் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அதை. இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் பெட்டராக அதை பண்ணணும்னு நினச்சாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.